Hi viewers, welcome back to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு பொம்மையை வந்துட்டு நாங்கள் தூக்கில் தொங்க போட்டதுக்கு என்னோட கசின், என்னோட கடைசி கசின், அவள் ரொம்ப சின்ன குழந்தை தான். அவள் வந்துட்டு என்ன பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். அவள் க்யூட்டாக பண்ணுவாள். உங்களுக்கு வீடியோவில் எவ்வளோ க்யூட்டாக தெரியுதுன்னு தெரில, பட் நேரில் வேறு லெவல் க்யூட்டாக பண்ணுவாள். ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் ஹீரோ இன்ட்ரடக்ஷன். இப்போ தான் நம்ம விஷயத்தை சொல்கிறோம், பொம்மை தூக்கில் தொங்கிட்டுன்ட்டு. ஸோ அவங்க வந்துட்டு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் மாதிரி தான் திரும்புவாங்க. இவங்க பேர் varsha.
ஏன் என் பொம்மை தூக்கல?
நீ தனியாக பேசுகிறத கேட்டு கேட்டு அது தூக்கில் தொங்கிட்டு,
ஐயோ.
அதனால முடிஞ்ச உயரத்தில் ஒன்னியால தான் அது செத்துட்டு. நீ நம்ம பக்கத்தில் போகாத, அந்த பொம்மை பக்கத்தில். இது கபோ இது கா
நான் உன்னை காப்பாத்துவேன். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல், டாக்டர் டாக்டர், இங்க பாருங்க, தூக்க மாட்டிக்கிட்டாங்க, ரொம்ப பயமா இருக்கு, காப்பாத்துங்க. Oh my God. Operation operation எவ்வளவு ருபீஸ் ஆகும்? Oh my God, ten thousand. நீங்க ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா கொண்டு வந்துடுறேன். கொண்டு வந்தா ஸ்டார்ட் பண்ணுங்களா? யோ என்னையா, ஸ்டார்ட் பண்ணு. ஐயோ காசு வேற காணுமே, எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஐயோ போச்சு. என்னங்க டென் தௌசண்ட் ருபீஸ் இருக்கு, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க, இதெல்லாம் உங்களுக்கு தான், வச்சுக்கோங்க. எப்படி எப்படியாவது காப்பாத்துங்க. இந்தாங்க இந்தாங்க, காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க, ஆபரேஷன் பண்ணுங்க.
ஐநூறுரூவா செல்லாம போய் பல வருஷம் ஆச்சு.
ஐயோ இந்த காசு எங்க போச்சு? இந்தாங்க இந்தாங்க, எப்படியாவது காப்பாத்துங்க, தயவு செஞ்சு ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு தான், வச்சுக்கோங்க. இந்த துட்டு ஃபுல்லா வச்சுக்கோங்க, இது எல்லாமே உங்களுக்கு தான். ஐநூறு ரூபாய் செல்லும், நான் சொல்லும் நான் சொல்றேன் செல்லும், வச்சுக்கோங்க. இந்தாங்க இங்க பாருங்க எவ்வளவு காசு இருக்கு, நீ பாருங்க, வச்சுக்கோங்க. ஆபரேஷன் ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? எங்க செல்லும், ஏன்டா இப்படி பண்ணனு?
ஐயோ, இனிமே இப்படி பண்ணாத சரியா? எதுக்கு அப்படி பண்ண? எதுக்கு அப்படி பண்ண சொல்லு.
நான் உங்களோட தாய் பாசத்தை பார்த்து நாங்கள் உங்களுக்கு உங்க நீங்கள் கட்டின காசை உங்களுக்கே தந்துடுவோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
இன்னும் அதில் இன்னொரு காரணமும் இருக்குது. நீங்கள்
ஐயோ, ஐநூறு ரூபாய் தொலைச்சிட்டீங்களே.
இன்னும் அதில் இன்னொரு ஏன்னா ஐநூறுரூவா செல்லாத நோட்டு, அதை வச்சு ஏன் இன்னொருத்தர் ஏமாத்துறதுக்கா?
இல்ல பரவாயில்ல கொடுங்க.
சரி, அப்போ நான் வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றிங்க, உங்களுக்கு புண்ணியமா போக.
தயவு செஞ்சு யாரையும் ஏமாத்தாதீங்க.
கண்டிப்பாங்க, நீங்க கொடுத்துருக்கீங்க. நீங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஆபரேஷன் பண்ணி காப்பாத்திருக்கீங்க. நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன். நீ எதுக்குடா எதுக்கு தூக்க மாட்டேன்னு என்கிட்ட சொல்லு. நீங்க ஒழுங்காவே எனக்கு சாப்பாடு கொடுக்கல. ஐயோ, நான் ஒழுங்கா உனக்கு சாப்பாடு கொடுக்கலைங்க. உனக்கு வேலை வேலைக்கு பிரியாணி போட்டுட்டு இருக்கேன். நான் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி கேட்டா நீங்க வெஜ் பிரியாணி போடுறீங்கன்னா நான் என்ன பண்றது? பரவாயில்லடா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொன்னேன்ல. துட்டு கூட கொடுக்காம போயிட்டீங்க. சரி ஓகேடா, அங்கதானே வச்சிருப்பேன் டேபிள்ல தேடி பாத்தியா? பார்த்துட்டேன். சரி சார் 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 மன்னிச்சிட்டு காலில் விழுந்துடுறேன். ஆமா, முடி பிடிச்சிருக்காரு. ஓ யோ ஹவுஸ் ஸ்டா பாஸ்டா. சரி சரி வா, வீட்டுக்கு போலாமா? ஏய், பின்னால தர உடையாம இருக்கீங்க. நான் பின்னாலே அழகா இருக்கணும். சரி வா, அப்பாடா நம்மளுக்கு பணம் கிடைச்சிட்டு வா, நம்ம வீட்டுல போய் பார்ட்டி கொண்டாடலாம். ஜினு ஓ
பாட்டு போடாமலே ஆடிடுவியோ?
நானே எனக்குள்ள மியூசிக் போட்டுருக்கேன். சரி பாட்டு போடுறேன். போடுதான்.
ஒத்த சொல்லால என் உசுரெடுத்து வச்சிக்கிட்டா, ரத்த சொல்லால என்ன தின்னாடா. பச்சை தண்ணி போல் அது செம்புக்குள்ள ஊத்தி வச்சு நித்தம் குடிச்சேன் என்ன கொண்டாடா. அவ ஒத்த காத்துல ஆலங்கட்டி மழை பெஞ்சு ஆறொன்னு ஓடுறத பாரு. அட பட்டாம்பூச்சிடா என் சட்டையில ஒட்டிக்கிச்சி பட்டாசு போல நான் வெடிச்சேன். ரெட்ட கண்ணால என் சொத்தெடுத்து போனவதான் தொட்ட பின்னால ஏதோ ஆனேண்டா.
கிளாப் பண்ணுங்க. அவ்வளவுதான்.